பரிசு பெற்ற மாணவன் சக்தி அவர்கள் தற்பொழுது பரிசினை பெற்றமைக்கான தருணத்தை எவ்வாறு உணர்கிறார் என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறார். இதோ உங்களுக்காக.
என்றாலே அலர்ஜி. அதையும் தாண்டி நான் பேச வந்துள்ளேன் என்றால் அது என்னுடைய வளர்ச்சி. முத்தமிழை போல் அமர்ந்திருக்கும் நம் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் சான்றோர்களுக்கும் எனது நண்பர்களுக்கும் எனது மாலை வணக்கம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். இதனுடைய பொருள் என்னன்னா, ஒரு தாய் தன் மகனை பெற்றெடுக்கும் போது அடையும் சந்தோஷத்தை விட சான்றோர் அவனை பாராட்டும் போது, அதாவது பாராட்டும் போது புகழும் போது அவள் அடையும் சந்தோஷம் மேலானது. அடையும் சந்தோஷம் மே மேலானது. ஆசிரியர்களின் அறிவுரையும் எனது வெற்றி காரணம் என்றால் என்ன, ஆசிரியர்களின் வழிகாட்டுதலும் எனது பெற்றோரின் அரவணைப்பும் எனது கடின உழைப்பும் தான் இந்த வெற்றிக்கு காரணம். ஆசிரியர்களின் அறிவுரையின்படி மற்றும் அம்மாவின் மந்திர சொல்படி செயல்பட்டாலே போதும், அது உலகை அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அது சாத்தியமே. எல்லாம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பான் என்று. என்னுடைய வாழ்விலும் ஒரு பெற்றி ஒரு பெண் இருக்கிறாள். அது என் என் அம்மாவே. என்னுடன் பயிலும் மாணவ மாணவி அனைவருக்கும் பொது தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Aim high, reach high. நன்றி. Thank you.